Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. மீண்டும் உங்களை தேவ வார்த்தையோடு கூட சந்திப்பதிலே நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். அநேக பிள்ளைங்க ஞானஸ்தானத்தை குறித்ததான கேள்விகளை என்னிடத்துல என்ன செய்றாங்க, கேட்குறாங்க. அதை எடுக்கணுமா எடுக்காண்டமா, அதனுடைய அர்த்தம் என்ன, அதனுடைய விளக்கம் என்னன்னு பல காரியங்களை கேட்குறாங்க. தேவன் எனக்கு தந்த வெளிப்பாடிலும் ஞானத்திலும் இந்த நாளில அந்த ஞானஸ்தானத்தை குறித்ததான காரியத்தை உங்களோடு கூட பகிர்ந்து கொள்ளலாம் என்று நான் வாஞ்சிக்கிறேன். வேதாகமத்திலே இரண்டு விதமான பிறப்பை வேதம் சொல்கிறது. ஒன்று ஆதாமுக்குள் பிறக்கிறதான பிறப்பு, இரண்டாவது பிறப்பு கிறிஸ்துவுக்குள் பிறக்கிறதான பிறப்பு. ஆதாமுக்குள்ள பிறக்கிற பிறப்புனா முதல் மனிதன் ஆதாம். இதை வந்து முஸ்லீம் விசுவாசிக்கிறாங்க, நம்ம கிறிஸ்தவங்க விசுவாசிக்கிறோம். மற்றவங்களுக்கு அது காரியம் தெரியாது. ஆனா எல்லாருமே நம்ம பிறக்கிற எல்லாம், அவன் இயேசுவை அறிந்தாலும் சரி, கிறிஸ்தவனாய் இருந்தாலும் சரி, இல்லாவிட்டாலும் சரி, எல்லாருமே யாருக்குள்ள பிறக்கிறோம் என்றால் நம்முடைய பிறப்பு முதல் பிறப்பு அது நம்ம தாய் வயிற்றில பிறந்தாலும் சரி, இந்த நம்ம சொல்ற நம்முடைய அப்பா அம்மாவுக்கு பிறந்தோம் என்று நம்ம சொன்னாலும் சரி, ஆனா யாருடைய வித்தா நம்ம இருக்கிறோம் என்றால் ஆதாமின் வித்தாய் தான் நம்ம இருக்கிறோம். இந்த ஆதாம் யார்? தேவன் படைத்த முதல் மனிதன். ஆனா இந்த ஆதாம் எப்போ தேவனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியிலையோ அப்பொழுது அவனுக்குள்ளிருந்து புறப்பட்ட எல்லா வித்துக்களுமே என்ன வித்தா மாறிட்டுனா பரிசுத்த வித்தா வர வேண்டியதெல்லாம் பாவத்தின் கீழ்ப்படியாமையின் வித்தாகவே என்ன செய்தோம் வந்துட்டாங்க. அதனால ஆதாமில இருக்க இருந்து இன்றைக்கு வர பிறக்கிற முதல் பிறப்பு எல்லாருடைய பிறப்புமே எப்படிதான் காணப்படுகிறதுண்டா, ஆதாம் செய்த பாவத்து நிமித்தம் வந்த கீழ்ப்படியாமையின் வித்தாதான் இந்த உலகத்திலே நாம எல்லாரும் பிறந்து கொண்டே இருக்கிறோம். இதுதான் எல்லாரும் கூடிய முதல் பிறப்பு. இரண்டாவது பிறப்பு எப்படின்னா, இதை விசுவாசித்து ஆதாம் தவறியதை உணர்ந்து இனி இந்த பாவத்திலிருந்து விடுதலை பெறுவதற்காக இயேசு இந்த உலகத்துல வந்ததை விசுவாசித்து இயேசுவை நம்பி அதை விசுவாசித்து ஞானஸ்தானம் எடுக்கிறமே தண்ணிக்குள்ள, அது இரண்டாவது பிறப்பு. அதனால்தான் இயேசு பேசும்போது சொன்னார், மறுபடியும் பிறக்க வேண்டிய காரியத்தை என்ன செய்தார் சொன்னார். இது வந்து வேதாகமத்துல சொல்றோம். இன்றைக்கு நான் உங்கள்கிட்ட சொல்ல போகிற காரியம், மூன்று வித ஞானஸ்தானத்தை வேதாகமம் சொல்கிறது. ஒரு ஞானஸ்தானம் ஒன்று கொரிந்தியர் பத்தாம் அதிகாரம் ஒன்று ரெண்டை நீங்க வாசிக்கிற நேரத்துல அப்போஸ்தலனாகிய பவுல் ஒரு ரகசியத்தை சொல்கிறார். என்ன ரகசியம் என்றால், மோசே இஸ்ரவேல் ஜனங்களை பார்வோனிலிருந்து எகிப்தில இருந்து விடுவித்து வந்து அவர்களுக்கு பஸ்கா அடையாளத்தை கொடுக்கிறான். அதாவது எல்லாருடைய நிலையிலும் பஸ்கா ஆட்டுக்குட்டி என்ற ரத்தத்தை பூசி அவர்களை மீண்டு செங்கடலுக்குள்ள கொண்டு வந்து செங்கடலை அவங்க தாண்டுறாங்க. இத அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்றாரு, அவர்கள் சமுத்திரத்திற்கு நடுவுல நடந்து வந்தாங்க, மேகத்திற்கு கீழாய் இருந்தாங்க. இதை வந்து அவர் சொல்லுகிறார், இது மோசைக்குள்ளாக இஸ்ரவேல் ஜனங்கள் எடுத்த ஞானஸ்தானம். பழைய ஏற்பாடு முழுவதுமே நான் அடிக்கடி என்னுடைய சத்தியத்தை நீங்க கேட்கும் போது தெரியும், அநேக புதிய ஏற்பாட்டுக்குரிய நிழல் தான் பழைய ஏற்பாடு. புதிய ஏற்பாடு நமக்கு நிஜமாய் என்ன செய்து புதிய காரியங்கள் நமக்கு காணப்படுகிறது. பழைய ஏற்பாட்டில் வாசிக்கிற நேரத்துல இனி வரப்போகிற ரட்சிப்பு, இனி வரப்போகிற மீட்பு, இனி வரப்போகிறதான உயிர்த்தல் எல்லாமே ஒரு நிழலாக அங்க என்ன செய்து நமக்கு காண்பிக்கப்பட்டது. இப்போ இந்த இது எப்படி நிழலாய் காணப்பட்டது என்றால், இஸ்ரவேல் ஜனங்கள் பார்வோனுக்கு அடிமையா இருந்து ஆட்டுக்குட்டியின் ரத்தத்தை நிலக்கால்ல பூசி செங்கடலுக்கு வழியாய் வந்து கானானுக்குரியதான வாழ்க்கையை தொடங்குறத பார்க்கிறோம். இதை நம்ம ரட்சிப்புக்குள்ள எப்படி நம்ம கொண்டு வர முடியும் என்றால், ஒவ்வொரு மனிதனும் பாவத்துக்கு அடிமையா இருக்கிறோம். ஆதாமுடைய பாவத்துக்கு அடிமையா இருக்கிறோம். ஆதாம் பிசாசுக்கு கீழ்ப்படிந்தபடினால் பிசாசுக்கு அடிமையா இருக்கிற நாம இயேசுவின் இரத்தத்தை நம்ம விசுவாசித்து அந்த இரத்தத்தை நம்ம மேல் கழுவி, அந்த இரத்தத்தால நம்ம பாவங்களை கழுவும் என்று சொல்லி அந்த இரத்தத்தை நம்ம மேல் அடையாளமா எடுத்துக்கொண்டு தண்ணிக்குள்ள போய் நம்ம ஞானஸ்தானம் எடுத்து ஒரு கிறிஸ்தவ வாழ்க்கையை, ஒரு புதிய ஜீவ வாழ்க்கையை நம்ம என்ன செய்யறோம் தொடங்குறதுக்கு அடையாளம் தான் மோசே மூலமாய் எடுக்கப்பட்ட அந்த ஞானஸ்தானம். இரண்டாவது ஞானஸ்தானம் எப்படின்னா, மார்க் எழுதின சுவிசேஷத்துல யோவான் ஸ்நானன் ஞானஸ்தானம் கொடுக்கிறார். இந்த யோவான் ஸ்நானம் என்ன ஞானஸ்தானம் கொடுக்கிறான் என்றால், அங்க இயேசுங்கிற பெயர் வரல, இயேசுங்கிற நாமம் வரல, இயேசு அங்க உச்சரிக்கப்படல. யோவான் ஸ்நானம் கொடுத்த ஞானஸ்தானம் என்னன்னா, ரெண்டாவது ஞானஸ்தானம். அது என்ன ஞானஸ்தானம்னா, மனம் திரும்புதலுக்கு ஏற்ற ஞானஸ்தானம். இங்க இயேசுவை விசுவாசிக்க வேண்டாம், இயேசு அப்போ வெளிப்படல. அவன் எதை குறித்து ஞானஸ்தானம் கொடுத்தான் என்றால், யோவான் ஸ்நானன் மனம் திரும்புங்கள் கேட்டான். அப்படியானா கிரியைகள்ல அந்த கிரியைகள் வந்து சரியில்லை, அந்த கிரியைகள் வந்து வந்து தேவனுக்கு பிரியமா இல்லை, அதனால உன் கிரியையை மாற்றி வந்து நீ ஞானஸ்தானம் எடு அப்படின்னு. அதுதான் யோவான் ஸ்நானம் கொடுத்த ஞானஸ்தானம். அதுக்கு பேரு மனம் திரும்புதலுக்கு ஏற்ற ஞானஸ்தானம், நம்முடைய செயலிலிருந்து வெளிப்படுவதற்கான ஞானஸ்தானம். அதனாலதான் அந்த மார்க் எழுதுன சுவிசேஷம் ஒன்னாம் அதிகாரத்துல நாலாவது வசனத்துல வாசிக்கும் போது ஜனங்கள் தங்கள் பாவங்களை அறிக்கையிட்டு ஞானஸ்தானம் என்ன செய்தாங்க, பெற்றாங்க. இப்போ நான் இயேசு கிறிஸ்துவ கிட்ட வருகிறேன். மூன்றாவது ஞானஸ்தானம் என்னன்னா, இயேசு கிறிஸ்துக்குள்ளாக எடுக்கிற ஞானஸ்தானம். இந்த ஞானஸ்தானத்துல எது முக்கியமா காணப்படுகிறதுன்னா, இயேசு என் பாவங்களுக்காக மரிச்சார், இயேசு என் தண்டனையை ஏற்றுக்கொண்டார் என்று சொல்லி இயேசுவை முன்வைத்து எடுக்கிற ஞானஸ்தானம் தான் இயேசு கிறிஸ்துக்குள்ளான ஞானஸ்தானம். இப்பொழுது நாம எடுத்துக்கிட்டு இயேசு கிறிஸ்துவின் காலங்களுக்கு அப்புறம் எடுக்கப்பட்ட எல்லா ஞானஸ்தானத்திலையும் இயேசுவை விசுவாசித்து தான் நம்ம எடுக்கணும். அதை நீங்க எங்க இருந்து தொடங்கலாம்னு பார்க்கும்போது அப்போஸ்தலர் நடவடிக்கைகளை நீங்க நல்லா வாசித்து பாருங்க. அங்க யாரெல்லாம் ஞானஸ்தானம் எடுத்தார்களோ அவங்க எடுக்கிறதுக்கு முந்தி ஒரு வார்த்தை கொடுக்கப்பட்டிருக்கும், கர்த்தராகிய இயேசுவை அவர்கள் விசுவாசித்து ஞானஸ்தானம் எடுத்தார்கள். அந்த ஞானஸ்தானம் கொடுக்கும் போது அவர்கள் கேட்கிறாங்க, கர்த்தராகிய இயேசுவை நீ விசுவாசிக்கிறாயா? அப்படின்னா இயேசு உன் பாவங்களுக்காக மரிச்சிட்டார் அப்படின்னு நீ விசுவாசிக்கிறாயான்னு கேட்டு என்ன ஞானஸ்தானம் கொடுக்காங்க. இதுதாங்க வேதத்துல சொல்லப்பட்ட மூன்று வித ஞானஸ்தானம். ஒன்று, இஸ்ரவேல் ஜனங்கள் மோசைக்குள்ளாக எடுத்த ஞானஸ்தானம். ரெண்டாவது, யோவான் ஸ்நானன் மனம் திரும்புதலுக்காக கொடுத்த ஞானஸ்தானம். மூன்றாவது, இயேசு ஒரு கட்டளை கொடுத்துட்டு போனார், பிதா குமாரன் பரிசுத்தாவின் நாமத்தினாலே நீங்கள் ஞானஸ்தானம் கொடுத்து எனக்கு அவர்களை சீசர்களாக்குங்கள் என்று சொல்லிட்டு போனார். மூன்றாவது ஞானஸ்தானம் என்ன ஞானஸ்தானம்னா, அது கிறிஸ்துவுக்குள்ளாக எடுக்கிற ஞானஸ்தானம். அங்கு கிறிஸ்துவ விசுவாசித்தாதான் எடுக்க அந்த ஞானஸ்தானத்துக்குள்ள போக முடியுமே ஒழிய, மற்றபடி ஒரு சபையில சேர வேண்டும் என்பதற்காக, நம்ம சபையில ஞானஸ்தானம் இல்லையே அதற்காக நம்ம ஞானஸ்தானம் எடுப்போம் என்பதற்காக, எல்லாரும் எடுக்காங்களே நாம எடுக்கலையே அப்படி எடுக்கிற ஞானஸ்தானம் அது எல்லாம் இல்லை. இயேசு உன் பாவங்களுக்காக மரிச்சிட்டார், இயேசு உன் ஸ்தானத்துல நின்னார், இதை நீ விசுவாசித்து எடுக்கிற ஞானஸ்தானம் தான் மூன்றாவது உள்ள ஞானஸ்தானம். இப்படி வேதாகமத்துல மூன்று ஞானஸ்தானங்கள் சொல்லப்பட்டிருக்குது. தொடர்ந்து அதை நம்ம தியானிப்போம். கர்த்தர் உங்கள் ஒவ்வொருவரையும் அதிகமாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.